நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கலைஞரின் கனவு இல்லம் வீடு பற்றி புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 3100 கோடி செலவில் 1 லட்ச வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதில் வீடுகள் அனைத்துமே 360 சதுர அடி சமையல் அறையோடு இருக்க வேண்டும். 300 சதுர அடி RCC கூரையோடு மீதம் இருக்கக்கூடிய 60 சதுர அடிக்கு தீப்பிடிக்காத கூரையாக அமைக்கப்பட வேண்டும். வீட்டின் சுவர்கள் செங்கல், இன்டர்லாக் பிரிக், AAC black உள்ளிட்டவற்றால் கட்டப்பட வேண்டும். ஒரு வீட்டிற்கான தொகை அனைத்தையும் சேர்த்து 3.5 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். குடிசை வீடுகள் சர்வே விவரங்களை மே 31ஆம் தேதிக்குள் ஊரக வளர்ச்சித்துறை இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரோட கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 3100 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலமாக 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்னன்றதை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.